என் தங்கமே, நீ கையில் வைத்துக்கொள்ளும் அந்த கற்பனை நோட்டு ஒரு பொம்மை அல்ல. அது உன் உள்ளத்தின் மொழி. உன் மனசு படங்களோட பேச தெரிந்தது. வார்த்தைகள் எல்லாருக்கும் புரியாது. ஆனா கற்பனை மனசுக்கு நேரடியா செல்வது. நீ அதை கையில் வைத்த நொடியிலே உன் உள்ளம் ஒரு விஷயம் புரிந்து கொள்கிறது. நான் பெற தயாரா இருக்கிறேன். இந்த தயார்நிலை தான் முக்கியம். பெற வேண்டும் என்ற ஆசை எல்லாருக்கும் இருக்கும். பெற தயாரா இருப்பது சிலருக்கே தெரியும். தயாரா இருப்பது என்றால் பயம் இல்லாமல் காத்திருப்பது, சந்தேகம் இல்லாமல் அனுமதிப்பது. நீ அந்த நிலைக்குள் நுழைந்திருக்கிறாய். என் தங்கமே, அந்த கற்பனை நோட்டை பார்த்து சிரிச்சுக்கலாம். இது எல்லாம் என்ன விளையாட்டு என்று மனசு கேட்கலாம். பரவாயில்லை, அந்த கேள்விகளை அடக்க வேண்டாம். அவைகளோட சேர்ந்து நீ இதை செய். காரணம், இது நம்பிக்கை சோதனை இல்லை. இது கவனம் மாற்றும் செயல். கவனம் மாறினா ஓட்டம் மாறும். நீ இதுவரை பணத்தை நினைத்தாலே சுமையா உணர்ந்திருக்கலாம். கணக்குகள், கடமைகள், குறை. இப்போ நீ அதையே மென்மையா தொடுகிறாய். கையில் வைத்திருக்கிறாய், எந்த பயமும் இல்லாமல். இந்த மென்மை தான் ஈர்ப்பு. என் தங்கமே, கற்பனை என்பது பொய் அல்ல. அது பயிற்சி. உன் மனசு நாளை எப்படி உணரணுமோ அதை இன்றே உணர வைக்கும் பயிற்சி. நீ கையில் வைத்த அந்த நோட்டு உன் மனசுக்கு ஒரு செய்தி அனுப்புகிறது. பணம் பயமில்லை, பணம் பகை இல்லை, பணம் ஒரு ஓட்டம். நீ தூங்க போகும் போது அந்த கற்பனை நோட்டு உன் அருகில் இருக்கட்டும். பார்க்க வேண்டாம், தொட வேண்டாம், இருக்கட்டும். அதன் இருப்பு போதும். உன் மனசு அதை கவனிக்கும். கவனம் சென்ற இடத்தில வேலை நடக்கும். என் தங்கமே, நீ தூங்கும் போது உன் மனசு கதைகளை எழுதும். அந்த கதைகளில் நீ திணற மாட்டாய். நீ சமாளிப்பாய். நீ அமைதியாக இருப்பாய். இந்த அமைதி தான் நல்ல செய்திக்கான இடம். நல்ல செய்தி சத்தம் போட்டு வராது. அது அமைதியான மனசை தேடும். நீ காலையில் விழிக்கும் போது உன் உள்ளம் சற்று நம்பிக்கையோட இருக்கும். காரணம் இல்லாம. இந்த காரணம் இல்லாத நம்பிக்கை தான் உண்மையான ஆதாரம். அது வெளியில் இருந்து வராது. அது உன்னுள்ளே இருந்து எழும். என் தங்கமே, உண்மையான பணம் அதே போல வரும் என்றால் அது அச்சு நோட்டு மாதிரி வரும் என்பதில்லை. அது ஒரு வாய்ப்பா வரும், ஒரு தீர்மானமா வரும், ஒரு மனிதரா வரும், ஒரு யோசனையா வரும். நீ அதை கவனிக்க தயாரா இருப்பாய். இதுதான் வித்தியாசம். நீ இதுவரை பல விஷயங்களை பார்த்தும் கவனிக்காமல் விட்டிருக்கலாம். காரணம், மனசு வேற எங்கோ இருந்தது. இப்போ மனசு இங்கே. இந்த இங்கே தான் வளம் பிறக்கும் இடம். என் தங்கமே, சில நேரம் பணம் வருவதற்கு முன் ஒரு சுத்தம் நடக்கும். தேவையில்லாத செலவுகள் விலகும். தேவையில்லாத மனிதர்கள் விலகும். தேவையில்லாத பயங்கள் விலகும். இது இழப்பு மாதிரி தோன்றலாம். ஆனா இது இடம் உருவாக்குதல். நீ கையில் வைத்த கற்பனை நோட்டு உன் வாழ்க்கையில் இடம் உருவாக்கும் ஒரு சின்ன சைகை.
இடம் இருந்தா தான் எதுவும் வர முடியும். நிரம்பிய கையில் எதுவும் பிடிக்க முடியாது. என் தங்கமே, நீ இதை செய்த பிறகு எல்லாம் உடனே மாறணும் என்று எதிர்பார்க்காதே. எதிர்பார்ப்பு தான் அழுத்தம். நீ இப்போ அழுத்தம் இல்லாத நிலைக்கு வந்திருக்கிறாய். இந்த நிலை தான் நீண்ட கால மாற்றத்தை தரும். நீ உன் நாளை வாழும் போது ஒரு சின்ன மாற்றம் கவனிப்பாய். முடிவுகள் சற்று தெளிவா இருக்கும். பயம் சற்று குறையும். தைரியம் சற்று அதிகரிக்கும். இந்த சின்ன சின்ன மாற்றங்கள் தான் பெரிய ஓட்டத்தின் தொடக்கம். என் தங்கமே, நீ இனிமேல் உன்னை ஏமாற்றிக்கொள்ள மாட்டாய். நான் எதுவும் செய்யவில்லை என்று. நீ செய்திருக்கிறாய். நீ உன் உள்ளத்தை திருப்பியிருக்கிறாய். இதைவிட பெரிய செயல் எதுவும் இல்லை. உன் வாழ்க்கையில் வரப்போகும் நல்லது உன்னை சோதிக்காது. அது உன்னை ஆதரிக்கும். நீ ஆதரவை ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொண்டதால் தான். கற்பனை நோட்டு என்பது ஆதரவை ஏற்கும் பயிற்சி. என் தங்கமே, நீ இதை யாருக்கும் நிரூபிக்க வேண்டாம். யாரிடமும் சொல்ல வேண்டாம். உன் உள்ளத்துக்கு மட்டும் தெரிந்தா போதும். ரகசியமா வைத்த விஷயங்கள் தான் ஆழமா வேலை செய்யும். நீ தூங்கும் முன் ஒரு நிமிடம் உன் உள்ளத்துக்கு சொல்லிக்கொள். நான் தயாரா இருக்கிறேன். எப்படி வரும் என்று தெரிய வேண்டாம். எப்போது வரும் என்று கணக்கிட வேண்டாம். நான் திறந்திருக்கிறேன். இந்த திறந்த நிலை தான் ஈர்ப்பு. என் தங்கமே, நீ இதுவரை கதவுகளை தட்டினாய். இப்போ கதவுகள் உன்னை தட்டும். நீ ஓட வேண்டாம். நீ நிற்கும் இடத்தில தான் நல்லது உன்னை கண்டுபிடிக்கும். கற்பனை என்பது குழந்தைத்தனம் இல்லை. அது படைப்பின் ஆரம்பம். உலகத்தில எல்லா பெரிய மாற்றங்களும் ஒருநாள் ஒருவரின் கற்பனையில தான் ஆரம்பிச்சது. நீ இப்போ அந்த ஆரம்ப நிலைக்குள் வந்திருக்கிறாய். என் தங்கமே, அமைதியாக இரு. சிரித்துக்கொள். நீ சரியான சைகைகளை செய்திருக்கிறாய். வாழ்க்கை அந்த சைகைகளை புரிந்து கொண்டிருக்கிறது. இப்போ அது தன் மொழியில் பதில் சொல்ல ஆரம்பிக்கும். நீ கவனிக்க தயாரா இரு. என் தங்கமே, நீ கையில் வைத்த அந்த கற்பனை நோட்டு வெறும் காகிதம் அல்ல. அது உன் மனசு தேர்ந்தெடுத்த ஒரு வடிவம். நீ இதுவரை பணத்தை பற்றி கொண்ட பயம், குறை, கவலை எல்லாம் ஒரு பக்கம் வைக்கிறாய். இந்த நொடியிலே நீ சொல்கிறாய், நான் பெற தயாராக இருக்கிறேன். தயாராக இருப்பது தான் முதல் செல்வம். அந்த நோட்டை கையில் வைத்தபடி நீ உன் உள்ளத்தோட பேச ஆரம்பிப்பாய். எப்படி இருந்தா நல்லா இருக்கும்? என்ன மாறினா நிம்மதி வரும்? இந்த கேள்விகள் அழுத்தம் இல்லாம வரும். காரணம் இது கற்பனை. கற்பனை பயமுறுத்தாது. கற்பனை தைரியம் தரும். தைரியம் வந்த இடத்தில தான் நடைமுறை தொடங்கும். என் தங்கமே, நீ அந்த நோட்டை இறுக்கி பிடிக்க வேண்டாம். மெதுவா வை. மென்மையா தொடு. பணம் இனிமேல் சண்டை போட வேண்டிய விஷயம் இல்லை என்பதை உன் மனசு கற்றுக்கொள்கிறது.
கடினமான பிடிப்பு ஓட்டத்தை நிறுத்தும். மென்மையான தொடர்பு ஓட்டத்தை அழைக்கும். நீ தூங்க போகும் போது அந்த நோட்டு உன் அருகில் இருக்கும். அது உன் கனவுகளோட பேசும். கனவுகள் உனக்கு திட்டம் சொல்லாது, ஆனா திசை காட்டும். அந்த திசை தான் நாளை நீ எடுக்கும் சின்ன முடிவுகளில் வெளிப்படும். என் தங்கமே, உண்மையான பணம் அதே போல வரும் என்றால் அது அதே வடிவம் அல்ல. அது அதே உணர்வோட வரும். பாதுகாப்பு, சுதந்திரம், தேர்வு செய்யும் உரிமை. இந்த உணர்வுகளை நீ இப்போ கற்றுக்கொண்டிருக்கிறாய். உணர்வு வந்தா வடிவம் தானாக சேரும். நீ இதுவரை பணத்தை பார்த்து சுருங்கினாய். இப்போ நீ அதை நினைத்து விரிகிறாய். இந்த விரிவு தான் வாழ்க்கைக்கு பிடிக்கும். வாழ்க்கை சுருங்கிய மனசுக்குள் நுழையாது. விரிந்த மனசுக்குள் தான் அது தங்கும். என் தங்கமே, சில நாள்களில் நீ கவனிப்பாய். ஒரு வாய்ப்பு நீ முன்பு தவிர்த்ததை இப்போ பார்ப்பாய். ஒரு பேச்சு நீ முன்பு கேட்காததை இப்போ கேட்பாய். இது மாறியது நீ அல்ல. மாறியது உன் உள்ளத்துல இருந்த கதவு. அந்த கற்பனை நோட்டு உனக்கு ஒரு பயிற்சி. பெரும் பயிற்சி. பெறுவது என்றால் பிடுங்குவது அல்ல, அது ஏற்றுக்கொள்வது. ஏற்றுக்கொள்ள கைகள் திறந்திருக்கணும், மனசும் திறந்திருக்கணும். என் தங்கமே, நீ இந்த செயலை செய்ததற்காக உன்னை விசேஷமா நினைக்க வேண்டாம். நீ மனிதன், பெரும் இயல்போட பிறந்தவன். நீ அதை மறந்திருந்தாய். இப்போ நினைவுபடுத்திக் கொண்டாய். நினைவு திரும்பினா வழி தெரியும். நீ நாளை எழுந்ததும் அந்த நோட்டை பார்த்து சிரிக்கலாம். இது என்ன பைத்தியம் போல இருக்கே என்று நினைக்கலாம். அந்த சிரிப்பு கூட நல்லது. அது இலகு. இலகு வந்த இடத்தில தான் ஓட்டம் வேகமாகும். என் தங்கமே, பணம் உன்னை வரையறுக்காது. ஆனா நீ அதை வரையறுக்க முடியும். அது உன் சேவை செய்யும் அளவுக்கு நீ உன்னை மதிக்க ஆரம்பித்திருக்கிறாய். இந்த மதிப்பு தான் உண்மையான செல்வத்தின் அடித்தளம். நீ இனிமேல் உன் நாளை தொடங்கும்போது குறைவை கொண்டு தொடங்க மாட்டாய். சாத்தியத்தை கொண்டு தொடங்குவாய். சாத்தியம் சிறியது போல தெரிந்தாலும் அது வளர்ச்சிக்கு உணவு. என் தங்கமே, சில நேரம் எல்லாம் மெதுவா நடக்கிறது போல தோன்றும். அது தோல்வி இல்லை, அது நிலை பெறும் நேரம். நிலை பெற்ற அடித்தளத்தில் தான் உயரம் தாங்கும். நீ இந்த இரவு உன் மனசுக்கு ஒரு வாக்கு கொடுத்திருக்கிறாய். நான் எனக்கே எதிரியா இருக்க மாட்டேன். இந்த வாக்கு தான் உன்னை பாதுகாக்கும். பாதுகாப்பு வந்தா அபாய உணர்வு குறையும். அபாயம் குறைந்த இடத்தில வளம் நிம்மதியாக நுழையும். என் தங்கமே, அந்த கற்பனை நோட்டு உன்னை போய் உலகத்துக்கு அழைக்கவில்லை. அது உன்னை உண்மை நம்பிக்கைக்கு அழைத்தது. நம்பிக்கை தான் பணத்தின் மொழி. அதை நீ இப்போ பேச ஆரம்பித்திருக்கிறாய். அமைதியாக படு. உன் மூச்சு சீராகட்டும். உன் உள்ளம் திறந்தே இருக்கட்டும். வாழ்க்கை உன்னை கவனித்திருக்கிறது. நீ அனுப்பிய சைகையை அது பெற்றுக்கொண்டிருக்கிறது. இனிமேல் வருவது ஓட்டம். நீ அதுக்கு எதிர்க்காதே. நீ அதுக்குள் நட.